வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Lika Samayal. இன்றைக்கு நம்ம வீட்டிலேயே ஹோட்டல் ஸ்டைலில் செய்யக்கூடிய ரொம்ப ஜூசியான, ரொம்ப ருசியான செட்டிநாடு மீன் குழம்பு ரெடி பண்ண போறோம். இந்த வீடியோல மீனை எப்படி சுத்தம் பண்ணணும், மசாலாவை எப்படி பெர்ஃபெக்ட் பேலன்ஸ்ல மைக் பண்ணணும், மண் சட்டியில எப்படி அந்த ட்ரெடிஷ்னல் ஃபேவரை வரணும்னு எல்லாத்தையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பா காட்ட போறோம். ஆயில் செப்பரேட் ஆகும் வரைக்கும் சமைக்கிறதால தான் மீன் குழம்பு ஹோட்டல் லெவல் டேஸ்ட் வருது. அதை எப்படி அச்சீவ் பண்றதுன்னு நீங்க இந்த வீடியோ முடிவு வரைக்கும் பாருங்க. சாதத்துக்கு, இடியாப்பத்துக்கு, அப்பத்துக்கு, எந்த உணவோடா சேர்த்தாலும் நெக்ஸ்ட் லெவலா இருக்கும். சரி, ஆரம்பிக்கலாமா? இந்த ரெசிபிக்கான பொருட்கள்: சங்கரா மீன் 1 கிலோ, வெங்காயம் 3 நறுக்கியது, தக்காளி 3 நறுக்கியது, பூண்டு 8 முதல் 10 பல், இஞ்சி 1 அங்குல அளவு, மிளகாய்த்தூள் 3 டீஸ்பூன், மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், கொத்தமல்லி தூள் 1 டீஸ்பூன், புளி சிறிய எலுமிச்சை அளவு, எண்ணெய் 3 டீஸ்பூன், கடுகு 1 டீஸ்பூன், உலர் மிளகாய் 2, வெந்தயம் கால் டீஸ்பூன், கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, உப்பு தேவைக்கு, தண்ணீர் தேவைக்கு. முதல்ல மீனை நன்றா சுத்தம் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு குக்கீக் மசாலா பேஸ் அரைக்க போறோம். மிக்சியில் இஞ்சி 1 இன்ச், பூண்டு 8 முதல் 10 பல், சிறிது வெங்காயம் போட்டுட்டு ஃபைன் பேஸ்ட் ஆக்குங்க. இந்த பேஸ் தான் குழம்புக்கு முக்கியமான ஃப்ளேவர். ஒரு கடாயை சூடாக்கி 3 டீஸ்பூன் எண்ணெய் ஊத்துங்க. அதுல கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம், 2 உலர் மிளகாய்,
ஒரு கைப்பிடி கறிவேப்பிலை.
வெந்தயம் ஒரு நான்கில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அதிகமா போடாதீங்க, கசப்பு வரும். இப்போ நறுக்கிய வெங்காயம் போட்டு பொன்னிறமாகும் வரை வதக்கணும். வெங்காயம் நல்லா கேரமலைச்சே ஆனாதான் குழம்பு சூப்பர் திக்காகும். அரைத்த இஞ்சி பூண்டு பேஸ்ட சேர்த்து கச்சத்தல் போகும் வரை நன்றா வதக்குங்க. இந்த ஸ்டேஜ்ல ஸ்மெல் நறுமணமா சேஞ்ச் ஆகும். இப்போ தக்காளி 2 போட்டு சாஃப்டாக மிதமான தீயில் நல்லா குழைய வைங்க. இந்த டொமேட்டோ மேஷ் தான் குழம்புக்கு பாடி தரும். இங்க தான் மேஜிக். சேர்க்கிறது: மிளகாய் தூள் 3 டீஸ்பூன், மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், கொத்தமல்லி தூள் 1 டீஸ்பூன், உப்பு தேவைக்கு. 2 நிமிஷம் வதக்குங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இப்போ புளி நீர் சேர்க்கிறோம். சின்ன எலுமிச்சை அளவு புளி போதும். கலக்கி 10 நிமிஷம் கொதிக்க விடுங்க. குழம்பு நன்றா கொதிக்கிறது. இப்போ நம்ம சுத்தமான மீனை மெதுவா சேர்க்க வேண்டும். மீன் உடையாம இருக்க ஸ்லோவா மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ 7 முதல் 10 நிமிஷம் மீடியம் சிம்மர்ல விடுங்க. அதிகமாக கலக்க வேண்டாம். மீன் தானா ஃப்ளேவர் வெளியே விட்டுக்கிட்டு குழம்பு திக்காகும். இப்ப மேல எண்ணெய் மிதந்தா பெர்ஃபெக்ட் மீன் குழம்பு ரெடி.
கருவேப்பிலை, கொத்தமல்லி தூவி ஒரு நல்ல மிக்ஸ் கொடுங்க. இந்த மீன் குழம்பு எந்த தோட சேர்த்தாலும் ருசியா தான் எல்லாத்துக்கும் சூப்பர். இந்த கன்சிஸ்டன்சி பாத்தீங்களா? மசாலா ஃபுல்லா கோட் ஆயிருக்கு. இதுதான் பர்ஃபெக்ட் செட்டிநாட் ஸ்டைல் மீன் குழம்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லீகா சமையல்ல இன்னும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ரெசிபீஸ் வருது. நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம். நன்றி.